ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்க செல்வினா இருக்கேன்.
நான் உங்க பரத்.
வெரி குட், எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட் விடு.
Welcome to King Multiform TV. இன்னைக்கு நம்ம வீடியோல பரத் என்ன கண்டென்ட் கொண்டு வந்திருக்கோம்?
இவனை கொன்னுடலாமா?
நாம இது வரைக்குமே நம்ம சேனல்ல கொண்டு வராத புது கண்டென்ட் தான் கொண்டு வந்திருக்கோம். Stand up comedy.
யார் இந்த பையன்?
ஸ்டாண்ட் அப் காமெடியோ? ஓகே, பண்ணிட்டா போச்சு. நீங்க எல்லாருமே பார்த்து ஜாலியா என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு entertainment டான ஸ்டாண்டப் காமெடிஸோட கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோல நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
18 வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ் இந்த ஃபைட்டை பார்க்காதீங்க.
ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்ப கூட ஒண்ணு கெட்டு போல, கதவை ஓட்டையை போட்டு வெளியே போயிருவேன்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை, கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
Bharath, stand up காமெடின்னு எனக்கு ரொம்ப ஆர்வம் ஆயிடுச்சு. என்ன மாதிரி ஸ்டாண்ட் up comedy பண்ண போறீங்க?
இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட் அப் காமெடிக்கு பண்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு 100 ரூபா கொடுத்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கேன்.
அட மகாபிரபு, குடுங்க குடுங்க.
ஒரு 500 ரூபானே. 500 ரூபாயா? ஆஹா, அப்படி கேள்றா.
இல்ல இல்ல இல்ல, 100 ரூபா இல்ல, 500 ரூபா கொடுத்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
நீங்க தான் என் கடவுளே, குடுங்க.
இது என்னது இது?
என்ன அது இது?
100 ரூபா.
சரி.
500 500.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
ரைட்டு, ஆரம்பமே அமர்கலமா இருக்கு. பரத்,
பைத்தியமா இவன்?
ரொம்ப அற்புதமான ஒரு Comedy ஆரம்பத்திலே பண்ணிட்டீங்க. இப்போ நீங்க எனக்கு 500 ரூபாய் கொடுத்ததுனால அந்த பெரிய மனசை பாராட்டி உங்களுக்காக ஒரு பாட்டு எழுதியிருக்கேன்.
எங்க கொடுங்க பாப்போம். எங்கங்க ஒண்ணும் காணோம்.
அதுதான் காணா பாட்டு.
செல்வின், மாச கடைசி வேறயா, கையில சுத்தமா காசு இல்ல.
சொல்லுங்க. யாருக்கிட்டயுமே இருக்காது.
சரி, என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்ல.
அப்ப கண்டிப்பா இருக்காதே.
சரின்ட்டு நான் போனேன் என் ஃப்ரெண்டு கிட்ட போய் அவன்கிட்ட ஒரு 2000 ரூபாய் கடன் வாங்கலாம் அப்படின்னு ஃப்ரெண்டு கிட்ட.
ரைட் ரைட் ரைட். ஏன்னா நண்பர்கள் தானே உதவி செய்வாங்க.
Good job.
அதனால ஃப்ரெண்டு கிட்ட போய் நான் கடன் வாங்கலான்னு ஒரு 2000 ரூபாய் கேட்டேன்.
சரி.
அவன் பைக்கை வச்சுக்கிட்டு இப்படி முக்கிட்டு தள்ளிட்டு தள்ளிட்டு கிடந்தான்.
என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
என்னடா பண்றான்னு பார்த்தா ஃப்ரண்ட் டயர்ல பேஸ்ட் வச்சு அமுக்கிட்டு கிடக்குறான்.
எந்த பேஸ்ட்? பல்லு விளக்குறது.
முடிஞ்சு போன பேஸ்ட். அப்புறம் நான் ஒரு 20 ரூபா அவன்கிட்ட கையில எடுத்து கொடுத்து போய் பேஸ்ட் வாங்கிக்கடான்னு சொல்லி அனுப்பி விட்டேன்.
தலை தெரிக்கும் வேகத்தினில் தலைவிதி மாறுது.
ஐயோ, இப்ப கடைசியில கடன் வாங்க போன இடத்துல கடன் கொடுத்துட்டு வந்திருக்கீங்க.
என் கதையை பாத்தீங்களா? அப்படிதான் இருக்கு பொழப்பு.
Super super super. Bharath, உங்க ஃப்ரெண்டு தான் இப்படின்னு பார்த்தா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதுக்கு மேல வேற லெவல் அல்டிமேட்.
அப்படி என்னாச்சு?
இப்படிதான் நான் காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கும் போது 3 பேர் பசங்க என் ஃப்ரெண்ட்ஸ் லேட்டா வந்தானுங்க.
சரி,
ஃபர்ஸ்ட் ஒருத்தன் உள்ள வந்தான். சார் கேட்டாரு, இந்த மாதிரி வந்து ஸ்டாஃப் கேட்டாங்க, இந்த மாதிரி ஏன்டா லேட்டு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு அவன் சொன்னா, என் வண்டி பஞ்சர் ஆயிடுச்சுங்க அப்படின்னா. ஐயோ சரி பையன் தள்ளிட்டு வந்திருப்பானா இருக்குது இவ்வளவு தூரம் அப்படின்ட்டு, சரிப்பா போய் உட்காருப்பா, இன்னும் படிக்கிற பையனா இருந்தாலும் பஞ்சரான வண்டியை தள்ளிட்டு வந்திருக்கல உட்காருப்பான்ட்டு. ரெண்டாவதா ஒருத்தன் லேட்டா வந்தான். அவன்ட்டு அதே கொஸ்டினை கேட்டாரு, ஏன்டா லேட்டுன்னு கேட்டாரு. அவனும் பஞ்சரு அப்படின்னா. அதுக்கப்புறமேட்டு மூணாவதா ஒருத்தன் வந்தான், பஞ்சர் ஆயிடுச்சு பஞ்சர் ஆயிடுச்சுன்னு ஒரே காரணத்தை சொல்லிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி எங்க ஸ்டாஃப் ரொம்ப கோபமாயிட்டாரு. ஏன் அவனுங்க ஒரே காரணத்தை சொன்னானுங்கன்னு எனக்கு ஒரே டவுட். உங்களுக்கு ஏதாவது தோணுதா?
எனக்கு ஒண்ணும் தோணலையே.
நானும் இப்படிதான் வந்து ஏதோ பெரிய விஷயமா இருக்கும்னு நினைச்சேன். கடைசியில என்னடான்னு கேட்டா 3 பேருமே ஒரே வண்டியில தான் வந்திருக்கிறானுங்க. அதனால பஞ்சர் ஆயிடுச்சாமா, அதனால ஒரே ரீசனை மாத்தி மாத்தி சொல்லியிருக்கானுங்க. எப்பேற்பட்ட ஆளுங்க பாத்தீங்களா என் ஃப்ரெண்ட்ஸ்.
அதான் அதான்
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
முரட்டாளுங்களா இருப்பானுங்க போல.
அதுதான் பாருங்க எப்படி சிக்கி இருக்கிற 3 வருஷம்.
செல்வின், நீங்க சொல்லவும் தான் எனக்கு காலேஜ்ல படிச்சப்போ ஒரு இன்சிடென்ட் ஞாபகம் வருது.
சொல்லுங்க சொல்லுங்க.
என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க படிச்ச காலம் வந்து கொரோனாக்கு முன்னாடி.
சரி,
அப்ப பாத்தீங்கன்னா போன்ல அலோடே இல்லை எந்த காலேஜ்லயுமே.
ஆமா காலேஜ்ல போன் அலோவ் பண்ண மாட்டாங்க, ரைட்டு.
ஆமா, எந்த காலேஜ்லயுமே அலோடு இல்லை. அதுவும் நான் படிச்ச காலேஜ்ல பயங்கர ஸ்ட்ரிக்ட்.
சரி,
சரி, நீ என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கிளாஸ்ல படிச்சுட்டு இருக்கு, ₹1 போன் காயின் பாக்ஸ கொண்டு வந்தான்.
ஏன் கொண்டு வந்தா?
அதைத்தான் நாங்களும் கேட்டோம். நாங்க மட்டும் இல்ல, எங்க அட்வைசர் சார் கூட கேட்டாரு, என்னடா ₹1 காயின் பாக்ஸ கொண்டு வந்திருக்கிறேன்னு.
சரி,
அதுக்கு அவன் என்ன சொன்னா, சார் போங்க சார், நீங்க தான் காலேஜ்ல போன் அலௌட் இல்லைன்ட்டீங்கள, அதான் ₹1 காயின் பாக்ஸ கொண்டு வந்துட்டேன்ட்டான்.
சரி சரி.
நாங்களாம் எவ்வளோ காண்டில் இருக்கிறோம் தெரியுமா?
அன்னைக்கு அப்படிதான் ஒரு நாள் சிக்னல்ல மாட்டிக்கிட்டேன். மாட்டிட்டு நாங்களா தவியா தவிக்கிறோம். இந்த பக்கத்து பார்த்தா கடல் மாதிரி வண்டி நிக்குது, எப்படா ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு வாழ்க்கையே வெறுத்து போய் முன்னாடி ஒருத்தனை நான் பார்த்தேன். அவன் எனக்கு மேல வாழ்க்கையை வெறுத்து போயிருப்பான் போல இருக்கு. என்னடான்னு பார்த்தா பின்னாடி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிருந்தான். அதை பார்த்த உடனே பாக்குன்னு ஆட்டே நின்னு போச்சுங்க.
என்ன ஸ்டிக்கர் அது?
அதுதான் என்னன்னா, வாழதான் விடல வலியாச்சும் விடுங்கடான்னு எழுதி வச்சிருக்கான் பாரு.
ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பான் போலயே.
பின்ன இருக்கிற டிராபிக்கு இப்படியாவது எழுதி ஒட்டாலாவது வழி விடுவாங்களோன்னு அவருக்கு ஒரு நம்பிக்கை.
சரி செல்வின், நீங்க சொன்ன மாதிரி டிராபிக்ல தான் அப்படி இருக்குன்னு பார்த்தா டாக்டர் கிட்ட போனா அதுக்கு மேல.
சரி, என்ன பண்ணாரு?
ஐயோ, அதை ஏன் கேக்குறீங்க? அன்னைக்கு ஒரு நாள் டாக்டர் பார்க்கலாம்னு உட்கார்ந்துட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி போன பேஷண்ட் கிட்ட டாக்டர் பேசிட்டு இருக்கப்ப டாக்டர் கேட்டிருக்காரு, என்ன ப்ராப்ளம்பா?
சரி,
டாக்டர் வாய் நாறுது டாக்டர் அப்படின்னு பேஷண்ட் சொல்லியிருக்காரு. அதுக்கு டாக்டர் கேட்டாரு, எப்பல இருந்துப்பா வாய் நாறுதுன்னு கேட்டிருக்காரு.
அதுக்கு என்ன? சரி, கரெக்டான கேள்வி தானே.
அதுக்கு என்ன சொல்லியிருக்கான், உங்க வாய் திறந்ததுல இருந்து தான் டாக்டர் வாய் நாறுது.
இருக்கிறான்.
Doctor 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 பாருடா, ஹார்ட் ஆபரேஷன் பண்ற டாக்டருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு.
அந்த டாக்டரோட அட்ரஸ் கொஞ்சம் கொடுக்குறீங்களா?
எதுக்கு?
இல்ல யாரும் அந்த பக்கம் போக வேணாம்னு சொல்றதுக்கு தான். பரத், சொசைட்டில தான் இப்படி நடக்குது. சரி ஓகே, மத்த இடத்துல போயிட்டு எப்படி இருக்காங்கன்னு பாக்கலாம்னு பார்த்தா அங்க அதுக்கு மேல இருக்கானுங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, ஒருத்தர் வந்து என்ன பண்ணிருக்காரு, ஒரு 3 கிளாஸ்ல பால் எடுத்திருக்காரு.
சரி.
3லயுமே தண்ணி கலந்துருக்காரு.
ம்.
ஒரு 3 பேரை கூப்பிட்டு, தம்பி இதுல பால்ல தண்ணி கலந்துருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சி சொல்லுப்பா அப்படின்னு இருக்காரு.
ம்.
ஒருத்தன் பார்த்தா குறு குறு குறுன்னு பார்த்தான், எனக்கு தெரியலைங்கன்னு போயிட்டான்.
ம்.
இன்னொருத்தனும் குறு குறு குருன்னு பார்த்தான், தெரியலங்கன்னு போயிட்டான். இன்னொருத்தன் வந்து பார்த்தவன் என்ன நினைச்சான்னு தெரியல, எடுத்து மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டாங்க.
ம்.
குடிச்சிட்டு அவன் கரெக்டா தண்ணி கலந்துருக்கு சார்ன்ட்டான். எப்படி சொல்லியிருப்பான்?
எப்படி சொல்லியிருப்பான்?
அத உங்ககிட்ட கேக்குறாங்க, நீங்க சொல்லுங்க.
அதான் தெரியலையே, நீங்களே சொல்லுங்க.
ஏன்னா அவன் பாலிடெக்னிக் படிச்சானா.
இங்க யாராவது டாக்டர் இருக்காங்களா?
அப்படிதான் செல்வின், எங்க ஊர்ல பெரிய பிரச்சனை.
சரிங்க,
நாங்களும் ஒரு கேங்கா உட்கார்ந்துட்டு இருந்தோம்.
சரி ஓகே.
திடீர்னு ஒரு கும்பல் வந்து என் ஃப்ரெண்டை தூக்கிட்டு போயிட்டாங்க.
தூக்கிட்டு போயிட்டாங்களா? என்னங்க கடத்தல் கும்பலா?
தெரியலையா, அதான் நாங்களும் பின்னாடி போய் பார்த்தோம்.
சரி ஓகே.
அப்புறம் பார்த்தா ஒரு பெரிய வெந்துட்டு இருந்த சாம்பார்ல தூக்கி அவனை போட்டாங்க.
ம், அடப்பாவில அந்நியன் கும்பலா இருக்குமோ?
அதான் எங்களுக்கும் தெரியல. அப்போ உடனே ஷாக் ஆகி, என்னங்க அது ஒரு ஆளை தூக்கிட்டு போய் போடுறாங்க சாம்பாருக்குள்ளன்னு கேட்டா, அவன் தான் எங்க ஊர்லயே பெரிய பருப்பான்.
சரி
பெருமாளே.
பரத், ஒரே கடிஜோக்கா போயிட்டு இருக்குங்க.
ஆமா
இடையில ஒரு கருத்து ஒண்ணு சொல்லான் இருக்கேன்.
Come on come on come on.
சொல்லுங்க.
இன்னைக்கு செத்தா நாளைக்கு பாலு. என்னது? இன்னைக்கு செத்தா நாளைக்கு பாலு. இடையில நமக்கு எதுக்கு ஆளு?
ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டாரையா.
அடேங்க அப்பா, நல்ல அருமையான கருத்து, எல்லாரும் கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
தெரிஞ்சுக்குங்க.
இத ஆட்டோ பின்னாடியே எழுதி வைக்கலாமே.
நீங்க சொன்ன மாதிரியே ஒரு டாக்டர் Comedy என்கிட்டயே இருக்கு. அள்ளி தெளிக்கிறேன் பாருங்க. ஒருத்தன் உடம்பு குறைக்கிறதுக்காக டாக்டர் கிட்ட போயிருக்கான்.
ஓகே,
அது டாக்டரும் வந்து ஒரு சில அட்வைஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு. அவனும் அதை ஃபாலோ பண்ணிட்டு உடம்பே குறையல. அந்த டாக்டர்கிட்ட போயிட்டு மறுபடியும் நியாயம் கேட்டிருக்கான். நியாயமான விஷயம் தானே, அவர் சொன்னதை ஃபாலோ பண்ணியிருக்கான்.
கரெக்ட் தான்.
அவன் போய் கேட்கறது நியாயமான விஷயம் தானே.
ஆமா ஆமா.
என்ன கேட்டிருக்கானா, டாக்டர் இது மாதிரி நீங்க சொன்ன மாதிரி நான் அல்வாவா சாப்பிட்டேன், எனக்கு உடம்பே குறையலன்னு இருக்கான்.
அல்வாவா சாப்பிட்டானா? ம்.
அதே டவுட்டு தான் எனக்கும். இவன் எதுக்குடா உடம்பு குறைக்கிறதுக்கு அல்வாவா சாப்பிட்டான் அப்படின்ட்டு. அந்த டாக்டருக்கும் அதே டவுட்டு தான்.
ம்.
அவரு கேட்டிருக்காரு, நீ எதுக்குப்பா உடம்பு குறைக்கிறதுக்கு அல்வாவா சாப்பிட்டு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு அவன் சொல்ல, நீங்க தானே டாக்டர் போன டைம் வந்தப்ப சொன்னீங்க அல்வா சாப்பிடு உடம்பு குறைஞ்சிரும், அல்வா சாப்பிடு உடம்பு குறைஞ்சிரும் நீங்கன்னு.
ம்.
டாக்டருக்கு ஒரே ஷாக்கு.
ம்.
ஆடா பாவி, நான் உன்னைய அளவா சாப்பிட சொன்னேன்டா, அது ஒரு செவிட்டு காதுல அல்வான்னு விழுந்திருக்கேடான்னு இருக்காரு.
ஐயோ.
அப்படிதான் செல்வின் எங்க வீட்டுல ஃபேமிலியா எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
சரி, நல்ல பழக்கம் தான்.
சரி நல்லா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி நானும் உட்காந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோமா.
சரி.
எங்க அப்பா திடீர்னு எங்க அம்மா கிட்ட பல வருஷம் கழிச்சு இன்னைக்குதான் உன் சாப்பாட்டுல ஒரு டிஃபரெண்ட் தெரியுதுன்னாரு. ஆனா அதுதான் நல்லா சமைச்சிருப்பாங்களா அப்படின்னு நினைக்கிறது தான் நான் போய் கேட்டேன்.
சரி
சரி என்னடா ஆசையா சொல்றாரே, நானும் அம்மாவும் அப்படியே கேக்குறோம்.
ரைட்டு.
கேட்டுட்டு இருக்கிறப்பதான் சொல்றாரு, அப்போ கருப்பு முடி இருந்துச்சு, இப்ப வெள்ளை முடி இருக்கு. நான் அங்கிருந்து எந்திரிச்சு போயிட்டேன்.
அடி ரொம்ப பலமா பட்டிருக்கோ.
பரத், இது வரைக்கும் வந்து ஒரே காமெடிஸா அள்ளி தெளிச்சிட்டோம். நிறைய மொக்க Comedy இருந்தா மன்னிச்சுக்கிங்க. இன்னும் அடுத்த எபிசோட்ல வந்து நல்ல நல்ல Comedy கொண்டு வரோம்.
கிழிப்பா அவன் கிழிப்பா.
இப்போ இந்த எபிசோடோட எண்டா ஒரு கருத்து ஒண்ணு சொல்ல போறோம்.
ஆமாங்க,
என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, காதல் அப்படிங்கிறது ஓவியம் மாதிரி. வரைய தெரிஞ்சவன் புத்திசாலி, வரைய தெரியாதவன்
அதிர்ஷ்டசாலி.
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
இதுதான் இந்த எபிசோடோட கருத்து. இதே மாதிரி ஃபன்ஃபுல்லான நிறைய எபிசோட்ஸ் நம்ம சேனல்ல காத்துட்டு இருக்கு. நீங்கள் எங்களோட இணைந்திருங்கள். நன்றி.
வேற வேற சொல்றதுக்கு இடமே இல்லப்பா, இதாப்பா எட்டு.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.